வந்தியத்தேவன் கோட்டைக்குள்ளே பிரவேசித்தான் இன்னும் அவன் சக்கரவர்த்தியை காண வேண்டும் அதற்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்த மாதிரி சின்ன பழுவேட்டையரை பார்த்து அவர்கிட்ட நம்ம பர்மிஷன் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே வந்தியத்தேவன் உள்ளையிறான் இதைத்தான் இருபத்தி ஆறாம் அத்தியாயமாக வச்சுருக்காங்க தலைப்பே பயங்கரமாக இருக்குது அபாயம் அபாயம் அப்படின்னு ஆஸ்தான மண்டபத்தில் புலவர்களுக்கு முன்னதாகவே வந்தியத்தேவன் பிரவேசித்திருந்தான் அங்கே ஓர் உயர்ந்த சிம்மாசனத்தில் கம்பீரமாக வீற்றிருப்பவர் தான் சின்ன பழுவ பழுவேட்டையராக இருக்க வேண்டும் என்று யோகித்து கொண்டார் அவரை சுற்றிலும் பலர் வாய் புதைத்து நின்றார்கள் அன்று வந்த ஓலைகள் பலவற்றை வைத்து கொண்டு ஒருவர் நின்றிருந்தார் கணக்காயர் கணக்கு செல்வதற்காக காத்திருந்தார் காவல்படை தலைவர்கள் சின்ன பழுவேட்டையருடைய அன்றாட கட்டளைகளை எதிர்பார்த்து நின்றிருந்தார்கள் ஏவிய வேலைகளை செய்வதற்கு பணியாளர்கள் காத்திருந்தார்கள் சிம்மாசனத்துக்கு பின்னால் நின்று சில ஏவலாளர் வெண்சாமரம் வீசிக் கொண்டிருந்தார்கள் கையில் வெற்றிலை பெட்டியுடன் ஒருவன் ஆயுத்தமாக இருந்தான் மிடுக்கிலும் பெருமிதத்திலும் யாருக்கும் பின்வாங்காதவனான வந்திதேவன் கூட சிறிது அடக்க ஒடுக்கத்துடனே சின்ன பழுவேடம் அணுகினான் பெரியவரை காட்டிலும் சின்னவர் வீர கம்பீரத்தில் இன்னும் ஒருபடி உயர்ந்தவராகவே காணப்பட்டார் நமது வீரனை பார்த்ததும் அவர் முகம் வளர்ச்சியுடன் யார் தம்பி நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார் வீர வாலிபர்களை கண்டால் சின்ன பழுவேட்டையரின் கடுகடுத்த முகம் மலர்ந்துவிடும் நாடெங்கும் உள்ள வாலிப வீரர்களை தம்முடைய காவல் படையில் சேர்த்துக் கொள்வதில் அவருக்கு மிக்க ஆர்வம் தளபதி நான் காஞ்சிபுரத்திலிருந்து வந்தேன் இளவரசர் ஓலை கொடுத்து அனுப்பினார் என்று பணிவான குரலில் வந்தியத்தேவன் மறுமொழி சொன்னான் காஞ்சிபுரம் என்றதும் சின்ன பழுவேட்டையரின் முகம் கடுத்தது என்ன என்ன சொன்னாய் என்று மீண்டும் கேட்டார் காஞ்சிபுரத்திலிருந்து இளவரசர் கொடுத்து ஓலையுடன் வந்தேன் எங்கே இப்படி கொடு என்று ஆட்சியமாக கேட்ட அவருடைய குரலில் சிறிது பரபரப்பு துணித்தது வல்லவரையன் அடக்க ஒடுக்கத்துடன் ஓலை சுருளை எடுத்துக்கொண்டே தளபதி ஓலை சக்கரவர்த்திக்கு என்றான் அதை பொருட்படுத்தாமல் சின்ன பழுவேட்டை ஓலை வாங்கி ஆவலுடன் பார்த்தார் பக்கத்தில் இன்றுவிடம் கொடுத்து அதை படிக்கச் சொன்னார் கேட்டுவிட்டு புதிய விஷயம் ஒன்றுமில்லை என்று தமக்கு தாமே முனுமுணுத்து கொண்டார் தளபதி நான் கொண்டு வந்த ஓலை என்றான் வந்திதேவன் ஓலைக்கு என்ன நான் கொடுத்து விடுகிறேன் சக்கரவர்த்தியிடம் இல்லை என்னையே நேரில் சக்கரவர்த்தியின் கையில் கொடுக்கும்படி ஓஹோ என்னிடம் நம்பிக்கை இல்லையா இளவரசர் ஆதித்தர் அப்படி உன்னிடம் சொல்லி அனுப்பினாரோ என்றபோது தஞ்சை கோட்டை தளபதியின் முகத்தை எல்லும் கொள்ளும் வெடித்தன இளவரசர் அவ்வாறு சொல்லவில்லை தங்கள் தமையனார் தான் அவரிடம் கட்டளையிட்டார் என்ன பெரியவரை நீ எங்கே பார்த்த வழியுள் கடம்பூர் சமுவரையர் வீட்டில் ஒருநாள் நாள் இரவு தங்கியிருந்தேன் அங்கேதான் பார்க்க நேர்ந்தது இந்த மோதிரத்தையும் அவர்தான் கொடுத்து அனுப்பினார் ஆஹா இதை நீ ஏன் உன்னமே சொல்லவில்லை கடம்பூரில் இரவு நீ தங்கியிருந்தாயா இன்னும் யார் யார் வந்திருந்தார்கள் மலநாடு நடுநாடு திருமணப்பாடி நாடுகளிலிருந்து பல பிரமுகர்கள் வந்திருந்தார்கள் இரு இரு பிறகு சாவகாசமாக கேட்டுக்கொள்கிறேன் முதலில் நீயே இந்த ஓலை சக்கரவர்த்திடம் கொடுத்து விட்டு வா அப்புறம் தமிழ் புலவர்கள் வந்து விடுவார்கள் பலவளம் என்று பேசி கொண்டிருப்பார்கள் இந்த பிள்ளையை சக்கரவர்த்திடம் அழைத்துப்போ என்று அருகில் நின்ற வீரன் ஒருவனுக்கு சின்ன பழுவேட்டையர் கட்டளையிட்டார் அந்த வீரனைத் தொடர்ந்து வந்தியத்தேவன் மேலும் அரண்மனையின் உட்புறத்தை நோக்கி சென்றான் மூன்று பக்கங்களில் அலைகடல் கடல் மூல்கடல் கேட்கும்படியாக பறந்திருந்த சோழ சாம்ராஜ்யத்தின் சிங்காசனம் சில காலமாக படுக்கையாக மாறியிருந்தது அந்த சிம்மாசனத்தில் பராந்தக சுந்தரச்சோழ சக்கரவர்த்தி சாய்ந்து படுத்திருந்தார் ராஜ்ய அதிகாரங்களை எல்லாம் மற்றவர்களும் ஒப்படைத்துவிட்டு மருத்துவ சிகிச்சை செய்து கொண்டிருந்தாராயினும் சில முக்கியமான சந்தர்ப்பங்களில் முக்கியமான மனிதர்களுக்கு அவர் தரிசனம் அளித்தே தீர வேண்டியிருந்தது அமைச்சர்களும் தளபதிகளும் வேலக்காரப்படை வீரர்களும் அவரை தினந்தோறும் வந்து தரிசித்துவிட்டு போவது ராஜ்யத்தின் நன்மைக்கு அவசியமாக இருந்தது எத்தனையோ போர்முனைகளில் செய்கிறும் வீரச் செயல்களை புரிந்து அசகாய சூரர் என்று பெயர் பெற்றவரும் நாடு நகரமெல்லாம் சுந்தர சோழர் என்று அழைக்கப்பட்டவரும் அழகில் மன்மதனுக்கு ஒப்பானவர் என்று புகழ சக்கரவர்த்தி சக்கரவர்த்தியின் நோய்பட்டு மெலிந்து தோற்றத்தை கண்டதும் வந்தியத்தேவனால் பேசவே முடியாமல் போய்விட்டது அவனுடைய கண்களில் நீர் ததும்பியது அருகில் சென்று அடிபணிந்து வணங்கி பயபக்தியுடன் ஓலையை நீட்டினான் சக்கரவர்த்தி ஓலை வாங்கிக் கொண்டே எங்கிருந்து வந்தாய் யாருடைய ஓலை என்று ஈனஸ்வரத்தில் கேட்டார் பிரபு காஞ்சிபுரத்திலிருந்து வந்தேன் இளவரசர் தந்த ஓலை என்று வந்தியத்தேவன் நா தழுத்தழுக்க கூறினான் சக்கரவர்த்தியின் முகம் உடனே பிரகாசம் அடைந்தது அவர் அருகில் திருக்கோவலூர் மலையமான் புதல்வியான சக்கரவர்த்தினி வானமா தேவி வீற்று இருந்தால் அவளை பார்த்து தேவி உன் புதல்வனிடமிருந்து ஓலை வந்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு படித்தார் ஆஹா இளவரசன் காஞ்சியில் பொன்மாளியை கட்டியிருக்கிறானாம் நீயும் நானும் அங்கு வந்து சில நாள் தங்கியிருக்க வேண்டுமாம் என்று சொல்லிய போதே சக்கரவர்த்தின் முகம் விட சுருங்கியது தேவி உன் புதல்வன் செய்கையை பார்த்தாயா என் பாட்டனார் உலகமெல்லாம் புகழ்பெற்று பராந்தக சக்கரவர்த்தி அரண்மனையில் சேர்த்து இந்த தங்கத்தையெல்லாம் அழித்ததில்லை அம்பலத்துக்கு பொன் குறை வேய்ந்தது பொன்னம்பலம் ஆக்கினார் நம்முடைய குலத்தில் தோன்றிய பெரியவர்கள் யாரும் தாங்கள் வசிக்கும் அரண்மனை பொன்னால் கட்டியதில்லை அரண்மனை கட்டுவதைக் காட்டிலும் ஆலயம் எடுப்பதையே முக்கியமாக கருதினார்கள் ஆனால் ஆதித்த கரிகாலன் இப்படி செய்திருக்கிறான் ஆஹா இந்த தெய்வ நிந்தனைக்கு என்ன பரிகாரம் செய்வது என்றார் மகனிடமிருந்து ஓலை வந்தது என்பதை கேட்டு சிறிது மலர் மலர்ச்சி அடைந்த தேவியின் முகம் மறுபடியும் உன்னை காட்டிலும் அதிகமாக வாடியது மறுமொழி ஒன்றும் அவளால் சொல்ல முடியவில்லை அச்சமயத்தில் வந்தியத்தேவன் தைரியமும் துணிவும் வரவழைத்து கொண்டு பிரபு தங்கள் திருக்குமாரர் செய்தது அப்படியொன்றும் தவறில்லையே உசித்தமான காரியம் தாயானே செய்திருக்கிறார் மகனுக்கு தாயும் தந்தையும் முதன்மையான தெய்வங்கள் அல்லவா ஆகையால் தாங்களும் தேவியும் வசிப்பதற்காக தங்கள் புதல்வர் பொன்மாளிகை கட்டியது முறைதானே என்றான் சுந்தர சோழர் புன்னகை பூத்து தம்பி நீ யாரோ தெரியவில்லை மிக்க அறிவாளியாக இருக்கிறாய் சாதுர்த்தியமாக பேசுகிறாய் ஆனால் மகனுக்கு தாய் தந்தை தெய்வமே என்றாலும் மற்றவர்களுக்கு இல்லை தானே எல்லோரும் வழிபடும் தெய்வத்துக்கல்லவா பொன் கோயில் எடுக்க வேண்டும் என்றார் பிரபு மகனுக்கு தந்தை தெய்வம் மக்களுக்கெல்லாம் அரசர் தெய்வம் அரசர்கள் திருமாலின் அம்சம் பெற்றவர்கள் என்றது வேத புராணங்கள் சொல்கின்றன ஆகையால் அந்த வகையிலும் தங்களுக்கு பொன்மாளிகை எடுத்தது பொருத்தம்தானே என்றான் நம் வீரன் சுந்தரச்சோழர் மறுபடியும் மலையமான் திருமகளை நோக்கி தேவி இந்த பிள்ளை எவ்வளவு புத்திசாலி பார்த்தாயா நம்முடைய ஆதித்தனுக்கு இவனை ஒத்தவர்களின் உதவி இருந்தால் அவனைப் பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதே இல்லை அவனுடைய அஜாக்கிரதை சுபாவத்தை பற்றியும் விசாரப்பட வேண்டியதே இல்லை என்றார் பிறகு வந்திதேவனை பார்த்து தம்பி பொன் மாளிகை கட்டியது உசித்தமானாலும் இல்லாவிட்டினாலும் நான் காஞ்சிக்கு வருவது சாத்தியமில்லை நீ தான் பார்க்கிறேயே எப்போதும் படுத்த படுக்கையாக இருந்து வருகிறேன் நெடுந்தூர பிரயாணத்தை மேற்கொள்ளுதல் இயலாத காரியம் ஆதித்தன் தான் என்னை பார்ப்பதற்கு இங்கே வந்தாக வேண்டும் அவனை காண்பதற்கு எங்களுக்கு ஆசையாகத்தான் இருக்கிறது நாளைக்கு மீண்டும் வா மறுவோலை எழுதி வைக்கும்படி சொல்கிறேன் என்றார் இச்சமயத்தில் கூட்டமாக பலர் தரிசன மண்டபத்தை நெருங்கி வருவதை வந்தியத்தேவன் அறிந்தான் ஆகா அந்த புலவர் கூட்டம் வருகிறது போலும் அவர்களுடன் ஒருவேளை சின்ன பொழிவேட்டையும் வருவார் அப்புறம் தான் சொல்ல வேண்டியதை சொல்ல முடியாமல் போய்விடலாம் நாலு வாரத்தில் சுருக்கமாக இப்போதே சொல்லிவிட வேண்டியதுதான் இவ்விதம் சில வினாடி பொழுது சிந்தித்து முடிவு செய்து சக்கரவர்த்தி தயவு செய்யுங்கள் கருணை கூர்ந்து என் விண்ணப்பத்தை கேளுங்கள் தாங்கள் அவசியம் இந்த தஞ்சையிலிருந்து கிளம்பிவிட வேண்டும் இங்கே தங்களை அபாயம் சூழ்ந்திருக்கிறது அபாயம் அபாயம் என்றான் அவன் இவ்விதம் சொல்லிக் போதே சின்ன பழுவேட்டை தரிசன மண்டபத்துக்குள் பிரவேசித்தார் அவரைத் தொடர்ந்து புலவர்கள் வந்தார்கள் வந்திதேவன் கடைசியாக கூறிய வார்த்தைகள் கோட்டை தளபதியின் காதில் விழுந்தன அவருடைய முகத்தில் கோபக்கனல் ஜுவாலை விட்டது